ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் மீனத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதாவது ரிஷபம், ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு இருக்கிறார். அப்போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்துக்கு ஆட்சி பீடத்துக்கு வருகிறார். அதாவது மொத்தத்தில் ராசிநாதன் உச்ச நிலையும் ஆட்சி நிலையும் பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். மார்ச் பதிமூணு பௌர்ணமி திதி, மார்ச் இருபத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். அதாவது உச்சம் பெறுகிறார். மூணு மாத காலம் அங்கே மீனத்தில் உச்சம் பெறுகிறார். மறுபடியும் வந்து ரிஷபத்துக்கு வந்து ஒரு மாத காலம் ஆட்சி பெறுவார் சுமாராக. இப்படி கிரகங்களுடைய நிலை, அதாவது சுக்கிரனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ராசிநாதன் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு உச்சமும் ஆட்சியை பெற போகிறதில்லை. இதுபோல் சில மாதங்கள் தான் நல்லது செய்யக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுலேயும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலமாக கண்டிப்பாக பொக்கிஷமான காலம். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சீசன் மாதிரி ஒரு ஷெட்யூல், ஒரு படமோ ஒரு சீரியலோ போனாங்கன்னு சொன்னால் அதுக்கு சீரியல்னால் கூட பரவாயில்ல, வருஷக்கணக்காக போயிட்டுருக்கு. ஒரு இப்போ சினிமா அப்படின்னாக்கா ஒரு படம் எடு எடுத்து முடிக்க ஒரு ஆறு மாதம் முடிஞ்சதுன்னா அடுத்த ஆறு மாதம் வேறு ஒரு படத்தை நோக்கி தான் போவாங்க. அப்போ வந்து வேறு நடிகர் நடிகைகளை இது பண்ணலாம், டெக்னீஷியனை கூப்பிடலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் இவங்களுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வேலை கிடைக்காது. இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அது பின்னணி பாடகர்களாகட்டும், இல்லை மியூசிக் மியூசிக் வாசிக்கக்கூடியவர்கள், மியூசிக் டைரக்டர், நாட்டியம் பண்ணுறவங்க, டான்ஸ் பண்ணக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வாய்ப்பு கிடைக்காதுங்க. சுக்கிரன் எப்படி சில மாதங்கள் நல்ல உயர்ந்த, அதாவது ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரோ அதுபோல் அந்த காலங்கள் கண்டிப்பாக பீக்காக இருக்கணும் இல்லையா? டெஃபினட்டாக வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், பேரு புகழ் கிடைக்கும். ஒரு படம் பண்ணியிருக்கேன், இல்லை ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன், அந்த சீரியலை பற்றி மற்றவங்க பாராட்டி பேசுகிறாங்க, கவர்மெண்ட்டே வந்து ஒரு ப பரிசு பாராட்டு பரிசு கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போகும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. முதல்ல தன்னம்பிக்கை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஷெட்யூல் பிஸி ஷெட்யூலில் இருப்பீங்க, சம்பாத்தியம் இருக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். அப்போது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி மட்டுமில்லை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய ஒரு நிலை. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அன்பர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு கிளிக் ஆகக்கூடிய ஒரு நேரம் இதுதான் பீக் டைம். உங்கள் சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்கல்ல பெரியவங்க. அப்போது உங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் எதை வாயை திறந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். இப்போ வழக்கறிஞர் இருக்கார், ஒரு கேஸு வாதிடுறார், அப்போ சக்ஸஸாக வாதிட்டு அவருடைய திறமையை பாராட்டுவாங்க எல்லோரும். அப்போ அவருக்கு தே பாராட்டு மட்டும் இல்லை, ரேட்டிங் கூடும், புகழ் கூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் மட்டுமில்லை, இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் அமர்ந்திருக்கிறார். ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆறுக்கு வரார். அப்போது இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஒன்பது கூடிய புதன் பதினா அதாவது முதல் பதினஞ்சு நாள் மீனத்திலே, அப்புறம் வக்ரம் பெற்று பின்னோக்கி வருகிறார். இதில் ஒன்பது கூடையவன் புதன் வக்ரம் பெறுவது சரிதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியாதிபதி வக்ரம் பெறுவது சில நேரங்களில் உங்களுக்கு பின்னடைவுகள் ஏற்படலாம். கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஃபீட்பேக் இருக்கும், ஆனால் கடைசியில் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய சில சில பேருக்கு தான் அந்த ஏமாற்றங்கள் வரும். எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுத்த காரியங்கள் கைகூடி வருவதில் காலதாமதம் எடுக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் காலதாமதம் ஆகும். மற்றபடி நீங்கள் வந்து சிவனை வழிபாடு செய்ய வாழ்க்கை சுபமாக அமையும். நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். வரக்கூடிய வருமானங்கள் நீங்கள் சேவ் பண்ணிக்கணும், இல்லை சேமிச்சு வைக்கணும், ஒரு நகை நட்டு வாங்கணும், இல்லை இடம் வாங்கி போடலாம், வீடு ஃப்ளாட் வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. அதை மட்டும் இல்லாமல் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த சனி சூரியன் இணைவு முதல் பதினஞ்சு நாள் இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் பிரச்சனை வரும். இருந்தாலும் சுமூகமாக தீர்க்கப்பட்டு பிறகு தொழிலாளிக்கும் நல்ல லாபம், அதாவது தொழிலாளிக்கு நல்ல ஒரு நிலை, முதலாளிக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார். அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகள் நீங்கள் எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ணுவீங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஆனாலும் ஏழாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். சிறப்பு தான். இருந்தாலும் ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறது கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் ஏழாம் வீட்டை சனி பார்ப்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், அல்லது கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சை திருப்பிப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடம் சமூகம் இல்லையா, உங்களை தவிர எல்லோருமே ஏழாம் இடம் தான். அப்போ சனி பார்க்குதுன்னு சொன்னால் அப்போ ஒரு வெறுப்பு உணர்ச்சியோடு தான் உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் சூதனமாக அணுகி பிரச்சனையை பெருசாக்காமல் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் துலா ராசி அன்பர்கள் எவ்வளோ பெரிய இடியாப்ப சிக்கலாக இருந்தாலும் அதை லாவகமாக அந்த சிக்கலிலிருந்து விடுபட்டு வெளியே வரக்கூடிய சாதுரியம் மிக்கவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோகம் சிறப்பாக இருக்குது. ஒன்று, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், இல்லை அவங்களுக்கு பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய நிலை. இல்லை இடம் வாங்கி போட்டிருந்தேன், அது இப்போ நல்ல விலைக்கு போகுது, மெயின் ரோட்டில் இப்போ அது இது ரோடு போட்டுட்டாங்க, பக்கத்தில் இது வந்துடுச்சு, காலேஜ் வந்துடுச்சு, இது மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நல்லது நடக்கும். நீங்கள் வாங்கி வச்ச சொத்து பத்து நல்ல பாக்கியமான சூழலாக மாறும். அருமையான இடத்த வாங்கினாயா, சூப்பர்யா அப்படின்னு சொல்கிறோம். பாக்கிய ஏழு சூ செவ்வாய் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருந்தால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். அது அதே நேரத்தில் சகோதரர்களால் ஒரு நல் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த அதே சனி பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்னு சொன்னோம். இந்த குரு பார்வை எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆறுக்கு போகிறார், எட்டில் சுக்கிரனே வரார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறது செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. மேக்சிமம் உங்களுக்கு சுப செலவாகத்தான் இருக்கும். அசுப செலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர், அப்படி கம்மியாக தான் இருக்கணும் விகிதாச்சாரப்படி. அது குடும்பத்தில் அமைதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்குது. இதை விட வேறு என்னங்க வேணும்? மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம், அதாவது இந்த மாதம் மார்ச் மாதம் சந்தோஷமான ஒரு மாதம். அஞ்சு ஆறு ஏழு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ராகு வந்து ஆறில் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் எங்கேயும் வெற்றி, எதிலும் வெற்றி அப்படின்னு சொல்லணும். அரசு உத்தியோகம் மட்டுமில்லை, தனியார் துறை மட்டுமில்லை, சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி யாராக இருந்தாலும் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகமான மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.